எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
மழை நல்லா இருக்கே மழை.
நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் RERA APPROVED LAND பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நம்ம சைட் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு பகுதியில் சூலக்கல் டு வடக்கிப்பாளையம் போகிற ரோட்டில் தாங்க இருக்குது. இது சூலக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இது பியூர் ஆன் ரோடு பேஸ்டு சைட்டுங்க. A to Z அம்யூனிட்டிஸோட ஒரு கம்பீரமான லுக்கில் இருக்கிற பேரடைஸ் சிட்டி ப்ராஜெக்டில் வெறும் 1 சென்ட்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டு வெறும் 6,50,000 மட்டும்தாங்க. இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா,
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எல்லா சைட்டுக்கும் ஆக்சஸ் ஆகிற மாதிரி 40 அடி 30 அடி தார் ரோடு உள்ளே போட்டிருக்கோங்க. அதோட க்ளோஸ்டு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டமும் நம்ம பண்ணியிருக்கோங்க. 1 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பெரிய தண்ணி தொட்டி, ஒரு ஒரு சைட்டுக்கும் தனித்தனியாக வாட்டர் பைப் கனெக்ஷனும் உள்ளே கொடுத்துருக்கோங்க. இபி கனெக்ஷன்ஸு, 24 மணி நேரம் சிசிடிவி சர்வீலன்ஸ் கேமரா, அதோட 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸும் நம்ம பண்ணியிருக்கோங்க. நம்ம பெரியவங்க நல்ல பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியும், நம்ம குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே நல்ல ஹாப்பியாக விளையாடுறதுக்காகவும் ஒரு சூப்பரான ப்ளே பார்க்கும் உள்ளே இருக்குங்க. இந்த பார்க்குக்கு பின்னாடியே ஒரு ஸ்கேட்டிங் பார்க்கும் கூட இருக்குங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா 60+ பிளாட்ஸும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போவே 15+ கஸ்டமர்ஸும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு சூப்பரான வீடும் கட்டியும் முடிச்சிட்டாங்க. பேரடைஸ் சிட்டியோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.